தூக்கி விட்ற, தூக்கி விட்ற. இந்தாண்ணா, இந்தாண்ணா, இந்தாண்ணா. உள்ள தூக்கி, உள்ள தூக்கி போடு. வாந்துட போகுது, இந்த.
கட் பண்ணிட்டா?
இங்க, இங்க, இங்க. ஆமா. ஏ, கறி விட்டுறாத.
கட் பண்ணிட்டா, ஆமா.
இந்த பண்ணி கலந்துட போகுது. ரெண்டு பண்ண வச்சுட்டு ஒண்ணு பிடிக்க முடிய மாட்டேங்குது. ஆட்டாடுக்கு பிடிச்சி கொடுத்துருவாங்க சிவாஜி. ஆனா, சிவாஜியா? ரெண்டு எடுத்துக்கிறேன், சிவாஜி கிட்ட.
நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்த இடத்துல ஒரு பெரிய லாஞ்ச் ஒன்று வருது ஃப்ரெண்ட்ஸ். லாஞ்சை பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 20 டன் மீனுக்கு மேலே ஏற்றும் போல், அவ்வளோ பெருசாக இருக்குது. நம்மளுக்கு கேமராவில் சின்னதாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கறதுக்கு ஒரு கப்பல் மாதிரி தெரிஞ்சுது, அவ்வளோ பெரிய லாஞ்சு. இப்போதான் கிட்ட வராங்க. மீன் நிறையா பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிராஸ் பண்ணி போகிறாங்க. இந்த லாஞ்சு போன உடனே நம்ம நண்பர்கள் கிட்ட வராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க பொழப்பு இப்படித்தாங்க ஓடிட்டு இருக்கு.
வேகமாக பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சூரிய நம்பி, எங்க பொழப்பு இப்படி வெயில்ல நாறுதுங்க. பக்கத்துல மாமா வர்றான்.
ஏற்கனவே கெஜமா எடுத்து விட்டுட்டு தான் 40 பேர் கேள்வி கேட்கறான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டு ஃபுல்லாக வெறும் சுங்கா மீனாக இருக்கு. எவ்வளோ சுங்கான் பிடிச்சிருக்காங்கன்னு தெரியல, மேலேயே தெரியுது நாலு சுங்கான். 15 பாத்துலையா? எத்தனை கிலோவா? வீடியோ எடுத்துட்டு தான் கேட்பேன், சொல்லு.
மச்சான் எடுக்க குமார.
மாமா யாருக்கு மீன் கிடச்சுதான்?
15 பவுன் சொன்னா எல்லாம் நாளைக்கு எல்லாம் சேனல்ல பாத்துருவாங்கடா.
15 பாவத்தில் அடிச்சுதான். என்ன ஊருக்கு நேரா? என்ன ஊருக்கு நேரா?
நம்ம சாமி அப்படின்னா
கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமியார்பேட்டைக்கு நேராக 15 பாவத்தில் 200 கிலோ 300 கிலோ சூறை கிடச்சிருக்கு எல்லாருக்குமே.
இது எல்லாம் கேள்வி கூட போகுது.
இதெல்லாம் 20 ரூபா போயிட்டு கேள்வி கேட்கணும்.
20 பாவம் போயிட்டு கேள்வி கேட்கணுமா? எதுக்கு?
காஜுமா போயிட்டு
மீன் அப்படிலாம் கேள்வி கேட்காத.
என்ன உங்ககிட்ட செய்தி சொல்லி நான் கரெக்டான தகவலை மக்களுக்கு கொடுக்குறேன்.
வெளிப்படுத்துறேன்.
ஆ, இதுக்கு எதுக்கு என்ன திட்டுறாங்க? இப்போ நாங்கள் இருக்கிறது 25 பாவத்தில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 6 கிலோமீட்டருக்கு கரை போகணும், 15 கிலோமீட்டருக்கு. அப்படி போனோம்னா அங்கே தான் மீன் நிறையா கிடச்சிதான். இப்போ வந்து பாருங்கள், பெட்ரோல் காலியாகி பெட்ரோல் ஊற்றிட்டுருக்கோம். பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டு தான் போக போகிறோம்.
இது என்ன இடிக்குங்க? இங்கே ஒரு பாஸ்டா வருது, நம்ம போட்டு அந்த பக்கம் போகுது.
பாருங்க,
இதுதான் மாலை.
தள்ளி விடுமா?
இது
என்ன சித்தப்ப எழுந்து ஏதாவது பேச, லைவ் வீடியோ ஓடிட்டு இருக்கு, தூங்குனா எப்படி?
ரொம்ப தெற்கு பக்கம் போகுது.
ஆ புரியல,
இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுலாம் கூப்பிட வேணாமா?
கூப்பிட விடாதம்மா. மஞ்சள் விளையாட்டு மட்டும் வீடியோ எடுக்கும்போது டான்ஸ் ஆடுற பெரிய மனுஷனாக இருந்துட்டு இப்படி ஆடுறியா? வீடியோ எடுக்க கூட்டம் வர மாட்டேற.
என்னடா இது?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டு எப்படி ஆடுதுன்னு பாருங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரிலாம் தாலாட்டு கிடைக்காது. ஊஞ்ச ஆடுற மாதிரி ஆடுது பாருங்க மெதவல்லையே.
4000 ரூபாய் பெட்ரோல் எடுத்துங்க, வெறும் கேனை வச்சு நிக்கிறேங்க தூக்கிட்டு.
4000 ரூபா காலியா?
ஹையஸ்ட் பார்த்தா 14 லைக் தான் இருக்கு. அதுல நான் ஒண்ணு, அவன் ரெண்டு.
நான் ரெண்டு ரெண்டு ஃபோன்லேயும் ரெண்டு.
சில ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான் கிடக்கு.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இவன் சம்பாதிக்க முடியாது.
சொல்ல மாட்டான். எல்லாம் ஒரு லைக் போடுறதுக்கு அழுகுறாங்கப்பா.
அது என்னைக்கு பிடிச்சது இந்த மயில் மீன் வச்சுக்கிட்டு
மயில் மீன் வாயில இருந்து பஞ்சு முள்ளு எடுத்தேடா. அது நேத்தாடா என் போனுக்கு அந்த வீடியோ வந்துச்சு.
அது முந்தா நாள் பிடிச்சது.
இந்த பிடிச்ச புழுவா
முந்தா நாளுக்கு மொதல் நாள்.
நாளா ஏ அன்னைக்கு நம்ம எல்லாம் ஒன்றா இருக்குல்ல மேல.
அதான் ஒன்னா இருந்துட்டு அன்னைக்கு தானே.
அண்ணே
ஆமா,
அன்னைக்கு நான் மறுநாளே பார்த்தேன் அந்த வீடியோவை.
அண்ணே, ஒண்டி ஒண்டிக்கு ஒரு ஒரு சேனல் ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரியான வாய்ப்பு. அப்படி போட்டை சுற்றி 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 அப்படி பாஞ்சு பாஞ்சிட்டு வருதியா. வீடியோ ராணா எடுக்க மாட்றான். இதோ இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்க சொன்னால் எடுக்க மாட்றான் ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கிறதே 3 ஆள் மீனை பிடிக்கிறத இவனுக்கு வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்குறாங்க.
அன்னைக்கு எடுத்த வீடியோ கொடுத்த மாதிரி மீன் பிடிச்சிட்டு எடுத்த பாரு, பாதி மூஞ்சே காணா.
ஏ
ஆ இவர் தான்
சூறை எல்லாத்துலயும் எடுத்துட்டு நிக்கிறா. பத்திரத்துக்கு ஆள் இல்ல, வீடியோ எடுத்துட்டு உட்காந்துறான். நீட்டா எடுத்துட்டு போகுது.
அந்த தலைவரை பார்த்து
ஆமாடா,
அண்ணா.
இவன் அங்க போய் உட்காந்துட்டு களியில வச்சு அணைக்கலாம்.
ஒரு நாள்
களியில வச்சு அணைச்சு எடுக்கலாமா? என்ன இங்க வயிற்றுலாம் இருக்கு, பத்துறதுக்கு ஆள் இல்லை. அவர் ஒண்டி மட்டும் போட்டு பத்திரி எடுக்கிறாரு. நாலு ஆளா இருந்தாலும் ஒரு ஆள் அங்க உட்காந்து எடுக்கிறாங்க, ரெண்டு பேர் பத்துறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் வீடியோ ஓனர்கிட்ட திட்டு வாங்கிட்டு வீடியோ எடுத்தாலும் நீங்கள் யாரும் லைக் பண்ண மாட்டீங்க.
இருக்கிறதே மூணு ஆள் நீயே பிடிச்சிக்கிட்டு வரலையா?
பாருங்க, ஓனர் திட்டுறாரு பாருங்க. ஒரு நாள் நைட் லைன் கிளப்பும் போது வீடியோ எடுறாமன்னு சொல்லிட்டு இதில் வர நான் மீன் வரும்போது பிடிச்சி பிடிச்சி வச்சிருந்தார பார்த்துருது. வீட்டுக்கு போய் வீடியோ எடுத்து பார்க்குறேன், பாதி நேரம் வீலர்ஸில் உள்ளே வச்சே தான் வீடியோ எடுத்து வச்சிருக்கா போல.
அன்னைக்கு அந்த நாங்க மட்டும் பேசிட்டோம், நாம எடுத்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா
என்ன மாமா பனியனு ஃபேண்ட்லாம் தெரியுது, மூஞ்சி மட்டும் தெரிய மாட்டுது.
நாங்களும் அதான் பேசிட்டு இருக்கிறோம். பைப்பை காணா, பைப்பை காணா.
எங்க போட்ல சோரி இருக்கு ஒரு பைப் சோரி இருந்துச்சா?
ஏண்ணா அண்ணோ எல்லார் மூஞ்சும் தெரியுது, எங்கள் மாமாவோட மூஞ்சி மட்டும் தெரிய மாட்டேங்குது.
எங்க பைப்பு தான்.
நான் ஒரு 5 மணி போலலாம் தூண்டி போட்டுட்டு இருந்தா என் பைப்பு இல்லை.
இதானே?
யாரையும் வச்சிருக்காங்க.